வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜுஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தினமும் சிறிதளவு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போதோ அல்லது வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜுஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போதோ நமக்கு அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நம்ம வந்து பெறுவோம். இதன் மூலமாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். ஸோ நெல்லிக்காய் ஜூஸையும் நெல்லிக்காயிலும் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் காரணமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாம உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாகவும் இருக்கு. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலை வேளையில் அருந்துபவர்களுக்கு அல்லது நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் காலையில் எடுத்துக்கொள்பவர்களுக்கெல்லாம் விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜுஸ் வந்து கொடுக்கிறது. பொடுகு, பேன் தொல்லை தலைமுடியில் வந்து ஏற்பட்டிருந்தாலும் அதை அறவே நீக்கக்கூடியது நெல்லிக்காய் ஜுஸ். மேலும் நெல்லிக்காய் ஜுஸ் எல்லாமே தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியை தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை போன்றவையெல்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இளநரை, பித்தநரை எல்லாம் விரைவில் நமக்கு கியூர் பண்ணுறதுக்கும் நெல்லிக்காய் ஜுஸ் ஹெல்ப் பண்ணும். இதனால தான் நெல்லிக்காயிலிருந்து பிரித்தெடுக்கப்படக்கூடிய நன்மை தரக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து நெல்லிக்காய், அதாவது அந்த தேங்காய் எண்ணெயில நமக்கு தயாரிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்து விருப்பப்படி நமக்கு இருக்கும்போது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு தலைமுடியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு வேளை உதவலாம். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். அனைவருமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கு ஏற்ப உடல் எடையை வைத்துக் கொள்வது அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உடல் எடையெல்லாம் குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு ஊட்டச்சத்து மிக்க எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்துக்கள் அதிகம் இருக்குது. தினமும் காலையில் 20லேருந்து 30 மில்லி அளவு உங்களுடைய நெல்லிக்காய் ஜுஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறத முன்னாடியே தடுத்துரும். ஸோ உடல் எடையை ஆட்டோமேட்டிக்காக குறைக்க ஆரம்பிக்கிறோம். அதே போல் உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையுமே உங்களுக்கு வந்து கரைத்து அதை உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உடல் எடையை குறைக்கும். அதாவது நீங்கள் சாப்பிட போகிற உணவுகளிலிருந்தும் எந்த விதமான கொழுப்புகளும் சேராது. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளுமே உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்வதற்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற எலும்புகளுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய தாதுக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் எடுத்துக்கணும். இப்போ நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் எனப்படும் செல்களினுடைய செயல்பாடு வெகுவாக குறைஞ்சிரும். ஏன்னா இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கியமான காரணமாகவே இருக்குது. ஸோ அதை க்யூர் பண்ணுறதுக்கு தான் நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கணும். மேலும் ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகள்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் எல்லாம் அவங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கிறதுக்கு எலும்புகளை தொடர்ந்து பராமரித்து கொண்டு உடல் உறுதியாக இருக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை நம்ம மேற்கொள்வதால் எதிர்காலத்தில் கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நமக்கு அதிகரிக்கும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. தினமும் நீங்கள் காலையில் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போதோ, வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போதோ கண்களில் இருக்கக்கூடிய கருவிழியின் திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண் புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து வெகுவாக குறைக்கப்படும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கண் பார்வை வந்து நீங்கள் கூர்மைப்படுத்திக்கலாம். எந்த விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனைகளுமே உங்களுக்கு ஏற்படாத வண்ணம் ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீங்கள் நீக்கிக்கலாம். அதாவது கண் பார்வை வந்து இப்போ நிறைய மரபியல் சார்ந்த குறைபாடுகளாலும் ஏற்படுது, ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் அதிகமாக பார்க்குறதாலையும் யூவி ரேஸ் அட்டாக் ஆகிறதாலையும் ஏற்படுது. அதே போல் ஊட்டச்சத்து குறைபாடுகள் இருக்கிறதாலும் ஏற்படுது. ஸோ ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கி கண் பார்வையை கூர்மைப்படுத்தி கொண்டு கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிலிருந்து ரத்த ஓட்டம் மூளை நரம்புகளுக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். இப்போ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து அருந்துபவர்களுக்கு சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி அதிகரிக்கும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் தடுக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது உங்களுக்கு தடுக்கப்படும். ஸோ இதுக்கெல்லாமே நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கும்.
சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்துது. காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள்லாம் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜுஸ் அருந்தும் போது வறட்டு இருமல் போன்றவையெல்லாம் குறைந்து சீராக அவங்க சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜுஸ் வந்து அழித்து அதை உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியுமே நெல்லிக்காய் ஜுஸ் தான் நமக்கு வந்து செய்யுது. ஸோ சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவும் ஏற்படாமல், அந்த மூச்சு திணறல், ஆஸ்துமா பிரச்சனைலாம் இல்லாமல் நீங்கள் சுவாச மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்கணும்னா நெல்லிக்காய் ஜூஸெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் எனப்படுவது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் அதிகமான கொழுப்புகள் படிந்து அந்த ரத்த நாளங்களில் வந்து பார்த்தோம்னா கொழுப்பு படிகிறதால ரத்த ஓட்டம் வந்து நமக்கு சீரான அளவில் போகிறத குறைச்சி இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு தான் ஆர்த்திரோக்ளேரோசிஸ். ஸோ நம்ம நெல்லிக்காய் ஜூஸில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கொழுப்புகளை நம்ம நீக்கிக்கலாம், ஆர்த்திரோக்ளேரோசிஸ் பிரச்சனையிலிருந்து விடுபட்டுடலாம். நெல்லிக்காய் ஜுஸ் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டிருக்கு. இவை நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து தடுத்து நிறுத்திடும். அதாவது படியாமல் தடுத்து நிறுத்தும், படிந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களையும் வெளியேற்றிடும். இதனால் இந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ் ஏற்படாமல் முன்னாடியே நம்ம நலமோடு இருக்கலாம். இதனால் இதயத்திற்கு தேவையான ரத்த ஓட்டம் நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு பாய ஆரம்பிக்கும். ஸோ இதயத்திற்கு தேவையான ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கிறதுக்கெல்லாம், இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கெல்லாம் நெல்லிக்காய் ஜுஸ் ஹெல்ப் பண்ணும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக, ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்குது. தினசரி நம்ம காலையில் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அது பெருநெல்லி சிறுநெல்லி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதே போல் நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் அப்பப்போ நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு 50 மில்லி அளவுக்கு அருந்துகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேறிடும். ரத்தத்தில் நச்சுக்கிருமிகள் வெளியேறிட்டா இதன் மூலமாக தோள்கள் வந்து பளபளக்க ஆரம்பிக்கும். தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மை நீங்கும், சருமத்தில் பளபளப்பு தன்மை கூடும், சரும சுருக்கங்கள் நீங்கிடும். ஏன்னா ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் தோள்களில் பாயும் போது கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படுவதால் முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. இளமையான தோற்றத்தை நெல்லிக்காய் ஜுஸ் இயற்கையாகவே நமக்கு கொடுக்கும். மேலும் தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுப்பதில் நெல்லிக்காய் ஜுஸ் வந்து சிறப்பாக பங்களிப்பு செய்து, இதனால் எந்த விதமான ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் கேன்சர்ஸ் எதுவும் இல்லாமல் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு, முகங்களை வந்து சுருக்கம் இல்லாமல் இளமை தோற்றத்தோட வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.